கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் 32:1. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்தில் நம்மை ஆண்டவர் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். ஏன் பாக்கியவான்கள் தெரியுமா? ஒன்று, மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதுனால. நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கும் தயவுறுத்த ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார். ஆமேன். எந்தெந்த காரியத்தில் மீறினீர்களோ அத்தனை மீறுதல்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. தேவ பிள்ளை, ஒருவேளை இன்னும் ஒரு சில காரியங்களில் நீங்கள் தேவன் மனஸ்தாபப்படுகிற அளவுக்கு நீங்கள் மீறுதல் செய்து கொண்டு பாக்கியத்தை இழந்து கொண்டு இருக்கிறீர்களோ, இன்றைய தினத்திலே உங்க மீறுதல்களை எல்லாம் நிறுத்திவிட்டு தேவன் விரும்புகிற, தேவன் துடிக்கின்ற வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். ஆசீர்வாதமாய் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இரண்டாவது, பாவங்கள் மூடப்பட்டால் நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். பாவம் மிக கொடிய விஷம் போன்றது. நம்மை அழித்துவிடும், நம்மை சிதைத்துவிடும், நன்மையை தடுத்துவிடும், தேவனை பிரித்துவிடும், வாழ்க்கையை கெடுத்துவிடும். அப்படிப்பட்ட அந்த இருண்ட பாவத்தை நாம் விட்டு விலகி, பாவங்கள் மூடப்பட வேண்டும், பாவங்கள் குழிக்குள் தள்ளப்பட வேண்டும், பாவங்கள் சமுத்திரத்தின் ஆழத்தில் எறியப்பட வேண்டும், பாவங்கள் முதுகுக்கு பின்னால தூக்கி வீசப்பட வேண்டும். அப்படி பண்ணப்படும் பொழுது பாக்கியவான்களாய் மாறுகிறோம். இந்த நாளிலும் கூட மீறுதல்கள் மன்னிக்கப்படும் மகாபெரிய நாளாக, பாவங்கள் மூடப்படுகிற ஒரு நாளாக மாறட்டும். பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி நம்மை நிரப்பும். ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, மீறுதல்கள் மன்னிக்கப்படும் பொழுது, பாவங்கள் மூடப்படும் பொழுது பாக்கியமான அனுபவம் எங்களுக்கு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் இந்த பிள்ளைகளை பாக்கியத்தினால வேலையிலே, குடும்பத்திலே, கர்ப்பத்தின் கனியிலே, திருமண காரியத்திலே பாக்கியங்கள் உண்டாகட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.